வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைய காணொலியில் வந்து மிக மிக முக்கியமான விஷயத்தை வந்து நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதாவது இப்போ இந் நவம்பர் மாதம், அதாவது இந்த மாதம் பதினாலாம் தேதி வந்து பாராளுமன்ற தேர்தல் வந்து இலங்கையில் நடக்க இருக்குது. ஸோ இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்து ஓட் போடுறதுக்குரிய ஓட் லிஸ்ட் வந்து வந்து நிறைய பேருக்கு வந்து கிடைக்கப்பெறாமல் இருக்கும். அதாவது நிறைய பேர் வந்து வேறொரு இருக்கிற அட்ரஸை விட வந்து இடம்பெயர்ந்து வேறொரு வீடு வ வாடகைக்கு இருக்கிறவங்களுக்கு வேறு இடத்துல போய் வந்து இருப்பாங்க. சில பேர் வந்து ஓட் லிஸ்ட் போகிற நேரத்தில் வந்து அந்த வீட்டில் இல்லாமல் இருக்கலாம், இல்லாட்டி வெளி மாவட்டங்களில் வந்து அவங்க ஒர்க் பண்ணுறதா இருக்கலாம், அல்லது படிக்கிறதால வெளி மாவட்டங்களில் வந்து இருக்கலாம். ஸோ இது போன்ற காரணங்களால் வந்து அந்த ஓட் லிஸ்ட் வந்து அவங்களோட கைக்கு வந்து கிடைக்கப்பெறாமல் இருக்குது. இந்த ஓட் லிஸ்ட் கிடைக்காததால் வந்து நடைபெறுகிற பாராளுமன்ற தேர்தலில் வந்து அவங்க ஓட் பண்ண முடியாத நிலைமை ஒன்று காணப்படுது. அதால் ஆன்லைன் மூலம் வந்து டூப்ளிகேட் ஓட் லிஸ்ட் வந்து பெறக்கூடியதாக இப்போ வந்து இருக்குது. ஸோ அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். எப்படி ஒரு ஓட் லிஸ்ட், அதாவது உங்களுக்குரிய ஓட் லிஸ்ட்டை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பெறக்கூடியதாக இருக்குமன்றதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன சொன்னால் முதலாக நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கூகுள் குரோம் ஆன் பண்ணிக்கொள்ளுங்க. கூகுள் குரோம் ஆன் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்குறேன். அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க் எடுத்து காப்பி பண்ணி இதில் பேஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ட்ரை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஓட் லிஸ்ட் எடுக்கிறதுக்குரிய அவங்க வெப்சைட்டுக்குள்ளே போகும். இதில் வந்து முக்கியமாக நீங்கள் வந்து லாங்குவேஜ் மாற்றணும்னு சொன்னால் இதில் பாருங்கள், சைட்டில் லாங்குவேஜை வந்து மாற்றிக்கொள்ளலாம். ஸோ இதில் வந்து இங்கிலீஷ் தேவைன்னா இங்கிலீஷில், இல்லாட்டி தமிழில், இல்லாட்டி சிங்களத்தில் வந்து உங்களோட லாங்குவேஜை உங்களுக்கு ஏற்ற மாதிரி விரும்பி மாற்றிக்கொள்ளலாம். அதுக்கு அடுத்தது வந்து உங்களோட என்ஐசி நம்பர் வந்து முக்கியம். ஸோ என்ஐசி நம்பரை கொடுக்கணும். அதுக்கு பிறகு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து உங்களோட ஓட்டை பதிஞ்சீங்களோ, அதாவது நீங்கள் இருக்கிற டிஸ்ட்ரிக்டை வந்து செலக்ட் பண்ணிக்கொள்ளணும். அதுக்கு பிறகு கொடுத்தீங்கன்னு சொன்னால் சரி, நான் இப்போ என்னுடைய ஐசி நம்பரை வந்து இதில் வந்து நான் செலக்ட் பண்ணிக்கொள்கிறேன். ஐசி நம்பரை செலக்ட் பண்ணிவிட்டு நான் இருக்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் வந்தபடியால் நான் யாழ்ப்பாணத்தை வந்து செலக்ட் பண்ணிக்கொள்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் எலெக்ஷன் இருக்கிற இந்த இதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ண தேவையில்லை. அதுக்கு பிறகு நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐ ஆம் நாட் ரோபோட்ன்றது செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் வந்து வெரிஃபிகேஷனுக்காக சில இதுகள் வந்து வரும். ஸோ அதை கொடுத்து நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கொள்ளுங்க.
சரியாக வெரிஃபை பண்ணலைன்னு சொன்னால் அது திருப்பி திருப்பி வந்து கொண்டிருக்கும். ஸோ நீங்கள் சரியாக வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஓகே ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த டிஸ்பிளேன்றதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. டிஸ்பிளேன்றதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வரும். நீங்கள் இதில் பார்த்துக்கொள்ளலாம். அதாவது என்னுடைய டீட்டெயில்ஸ் வந்து சரியாக, நான் கொடுக்கப்பட்ட தகவல் அனைத்தும் சரியாக, நீங்கள் எங்கே பதிஞ்சிருக்கிறீங்க, உங்களோட ஓட் போடுற டிவிஷன் எது எல்லாமே இதில் வரும். உங்களோட அட்ரஸ் எல்லாமே இதில் வரும். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களோட ஃபோன் நம்பரை வந்து கட்டாயம் கொடுத்துக்கொள்ளணும். ஏன்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஓடிபி ஒன்று போகும். ஸோ அந்த ஃபோன் நம்பரை கொடுத்துக்கொள்ளுங்க. ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு முதல் கொடுத்த மாதிரி I am not ரோபோட்டை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இதில் பாருங்கள் பிரிண்ட் கார்டன் இருக்கும். ஸோ அந்த பிரிண்ட் கார்டன் இதை வந்து செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. செலக்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் இன்னொரு ஆப்ஷனுக்குள்ளே போகும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி நம்பர் வந்து சென்ட் ஆகி இருக்கும் உங்களோட ஃபோனுக்கு. அதாவது நீங்கள் கொடுக்கப்பட்ட இலக்கத்துக்கு வந்து உங்களோட ஓடிபி நம்பர் வந்து சென்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த ஓடிபி நம்பரை உங்களோட மொபைலில் பார்த்து ஓடிபி நம்பரை சென்ட் பண்ணி கொள்ளுங்கள், டைப் பண்ணி கொள்ளுங்கள். டைப் பண்ணிவிட்டு இதே மாதிரி ஐ ஆம் not ரோபோட்னு கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் என்ற பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களோட ஓட் லிஸ்ட் வந்து இதில் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தேர்தல் மாவட்டம் யாழ்ப்பாணம், என்ஐசி அதாவது தேசிய அடையாள அட்டை இலக்கம், பெயர், ஆண் பெண், முகவரி, எந்த இடத்துல வாக்கெடுப்பு பிரதேசம் எது, உமது இலக்கம் எல்லாமே இதில் போட்டிருக்குது. அதே மாதிரி இந்த நேரம் உங்களுக்கு வந்து ஸோ இதை வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு இதை கொண்டு போனீங்கன்னு சொன்னால் உங்களை வந்து ஓட் லிஸ்ட் வந்து நீங்களே ஈஸியாக வந்து ஓட் பண்ணி கொள்ளலாம். சில பேருக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து ஓட் லிஸ்ட் வந்து கிடைக்கப்பெறாமல் இருக்குது. ஸோ இந்த ஒரு கோப்பியை வந்து நீங்கள் கொண்டு போய் யூஸ் பண்ணி கொள்ளலாம். இதில் கீழே அடிச்சிருக்கு பாருங்கள், this is computer generate duplicate copy, அதாவது கணினி மூலம் பெறப்பட்ட டூப்ளிகேட் காப்பியை தான் இது. ஸோ இதை நீங்கள் கொண்டு போய் வந்து செய்யலாம். இல்லை நான் மேலே பாருங்கள் டவுன்லோட் என்ற ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அந்த டவுன்லோட்டை கொடுத்தேன்னு சொன்னால் எனக்கு வந்து ஈஸியாக டவுன்லோட் ஆகிடும். ஸோ இதை டவுன்லோட் ஆகிட்டுன்னு சொன்னால் நான் வந்து இதை கொண்டு போய் எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும்.